வணக்கம் நண்பர்களே, infokingmohan YouTube channel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். உலகத்திலுள்ள அனைத்து tamil உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் infokingmohan YouTube channel சார்பாக உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய ஆன்மீக தகவல்கள் பகுதியில் சபரிமலையில் அமைந்துள்ள ஐயப்பன் கடவுளை பற்றியும் சபரிமலையின் சிறப்புகளை பற்றியும் தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க ஆன்மீக நண்பர்களே. ஐயப்பன் கோவில் அப்படின்னா இந்தியாவில் புகழ்பெற்ற கேரளாவில் உள்ள sabrimalai ஐயப்பன் கோவிலை தான் முக்கியமாக சொல்லுவோம். இந்தியாவில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் கேரளாவில் இருக்கக்கூடிய sabrimalai ஐயப்பன் கோவிலும் முக்கியமான ஒன்று. கார்த்திகை மாதம் மாலையிட்டு தை 1ஆம் தேதி பொன்னம்பலமேட்டில் தெரியும் மகர ஜோதியை தரிசிப்பதற்காக செல்லும் பக்தர்களுடைய எண்ணிக்கை ஏராளம். ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. india முழுவதிலிருந்தும் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து இருமுடி கட்டி வரும் பக்தர்கள் ஆண்டுதோறும் அதிகரித்து கொண்டே இருக்கிறாங்க. sabrimalai ஐயப்பன் என்றதும் அங்கு தினமும் கோவிலில் நடை சாத்தப்பட்டதும் ஒலிக்க விடப்படக்கூடிய ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்ற பாடல் நினைவுக்கு வராமல் இருக்காது. இது ஐயப்பனுக்கான தாலாட்டு பாடல் தான். இந்த பாடலை எழுதியவர் ஒரு தமிழர் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் தென்பகுதியில் உள்ள திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடக்குறிச்சி அப்படிங்கிற ஊரை பூர்வீகமாக கொண்ட கம்பங்குடி சுந்தரம் குலத்த ஐயர் அப்படிங்கிறவர் தான் இந்த பாடல் எழுதினவர். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அப்படிங்கிற பாடலை முன்னோர் காலத்துலையெல்லாம் வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பமாக இருந்தாலும் தன் வீட்டில் வழியாக செல்லக்கூடியவர்களை பசியாற்றி அனுப்பும் குடும்பமாக கம்பங்குடி சுந்தரம் குலத்தையரனுடைய பரம்பரை இருந்திருக்கு. பந்தளத்து ராஜாவின் மகனாக வளர்ந்த மணிகண்ட சுவாமியான ஐயப்பன் தாயின் தலைவலி போக்க புலிப்பால் தேடி வனத்துக்குள்ளே புகுந்தார். அப்போது அந்த வழியாக வந்ததா பசி மற்றும் களைப்புடன் இருந்த மணிகண்ட சுவாமிக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க கம்பு தானியம் கொண்டு கூழெல்லாம் செய்து அளித்ததாகவும் ஐயப்ப புராணம் சொல்லுது. கம்பு கூழ் வழங்கியதுனால இந்த குடும்பத்துக்கு கம்பங்குடி அப்படிங்கிற பேர் வந்ததா சொல்கிறாங்க. இந்த பரம்பரையில் வந்த கம்பங்குடி சுந்தரம் குலத்தையர் காலங்காலமாக ஐயப்பனை வழிபடும் குடும்பத்தில் வந்தவர். அவர் ஒரு முறை ஐயப்பனை தரிசித்து கொண்டிருந்த வேளையில் ஹரிவராசனம் பாடல் எழுதியிருக்கிறார். இவர் 1920ஆம் ஆண்டு சாஸ்தா ஸ்துதி கதம்பம் அப்படிங்கிற நூலை எழுதி பிரகாசனம் பண்ணியிருக்கார். இந்த நூலில் ஐயப்பனை பற்றி ஏராளமான கீர்த்தனைகள்லாம் சொல்லியிருக்கார். அதில் முக்கியமானது தான் இந்த ஹரிவராசனம் கீர்த்தனை அப்படின்னு சொல்லி போற்றப்படுது. 1950களில் sabrimalai ஐயப்பன் ஆலயத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. அதன் பின்னர் தேவ பிரசன்னம் பார்க்கப்பட்டு அடுத்த ஆண்டே கோவில் துரிதமாக புனரமைக்கப்பட்டது. அப்போது ஹரிவராசனம் பாடலை ஐயப்பனுக்கு அர்த்த ஜாம பூஜை முடிந்து நடை சாத்தப்படும் போது பாடலாக இருக்கட்டும் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதுக்கு முன்பு வர புல்லாங்குழல் மட்டும்தான் இசைத்து நடை சாத்துவது வழக்கமாக இருந்தது. 1920ல் பாடல் உருவாக்கம் பெற்று அதை sabrimalai ஐயப்பன் கோவிலில் நடை சாத்தப்படும் போது பாடப்படும் பாடலாக இருந்து வந்தாலும் கூட அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பரவும் வகையில் அதற்கு உயிர் கொடுத்தவர் யார் தெரியுமா? பின்னணி பாடகரான KJ Jesudas அவர்கள். 1975ஆம் ஆண்டு tamil மலையாள மொழிகளில் வெளிவந்த சுவாமி ஐயப்பன் அப்படிங்கிற திரைப்படத்தில் தான் முதன்முறையாக இந்த பாடலை பாடியிருக்கார் ஜேசுதாஸ் அவர்கள். தேவராஜ் மாஸ்டர் என்ற இசையமைப்பாளனுடைய இசையில் மனதை உருக்கிய பாடலாக இது தயாரானது. இன்று இந்த பாடலை கேட்பவர்கள் ஒரு அமைதி நிலைக்கு செல்வதை உணர முடியும். 2020ஆம் ஆண்டு இந்த பாடல் உருவாக்கப்பட்டு நூற்றாண்டுகளை எட்டியது. அப்போது கொரோனா பரவல் அதிகமாக இருந்த காரணத்தினால sabrimalai ஐயப்பன் கோவில் கட்டுப்பாடுகளும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதனால் இந்த நூற்றாண்டு நிகழ்வை கொண்டாட முடியாமல் போயிடுச்சு. அதாவது சிறப்புகள் நிறைந்த sabrimalai பற்றி நம்ம சொல்லலாம். அதாவது கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பனுடைய சரணகோஷம் பல இடங்களில் ஒலிக்க தொடங்கும். அந்த ஐயப்பனின் புகலிடமான sabrimalai பல சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. sabrimalai அப்படின்னாவே ஐயப்பன் ஆட்சி செய்யும் சபரிமலையோடு சேர்த்து அதை சுற்றி இருக்கக்கூடிய 18 மலைகள் இருக்குது. அதில் sabrimalai பீடம் தான் பெருசு. ராமாயணத்துடன் தொடர்புடைய மலை இது. இந்த பகுதியில் வாழ்ந்த சபரி என்ற மூதாட்டி ராமபிரானுடைய தீவிர பக்தியாக இருந்தாங்க. அந்த பாட்டி ராமருடைய தரிசனம் கிடைக்க வேண்டி நாளும் இறைவனை தொழுது வந்தாங்க. ராமபிரான் நிச்சயமாக தன்னை சந்திக்க வருவார் அப்படின்னு நம்பினாங்க. அப்படி வரும் நேரத்துக்கு அவருக்கு கொடுப்பதற்காக வனத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பழங்களை எல்லாம் இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுருந்தாங்க. மேலும் அந்த பழம் இனிப்பாக இருக்குதா என்பதை கடித்து ருசி பார்த்து வைப்பாங்க. இந்த நிலையில் சீதையை தேடி செல்லக்கூடிய வழியில் ராமனும் லட்சுமணும் சபரியை சந்தித்தனாங்க. அவர்களுக்கு தான் சேகரித்து வைத்திருந்த பழங்களை எல்லாம் கொடுத்தாங்க அந்த பாட்டி. எச்சில் கனியாக இருந்தாலும் தன் மீதுள்ள பக்தியினால் அந்த மூதாட்டி அவ்வாறு செய்தாங்க. ராமரை நெகிழச் செஞ்சது. ராமருக்கு பிடிச்சிருந்தது. ராம தரிசனத்துக்கு பிறகு அந்த மூதாட்டி முக்தி அடைந்தாங்க. அந்த மூதாட்டியினுடைய பெயரால் வழங்கப்படும் மலை தான் sabrimalai இதில் தான் தற்போது சுவாமி ஐயப்பன் அருள் புரிஞ்சு வர்றாங்க. அதாவது ஐயப்பனாக அவதரித்ததான் சாஸ்தா கடவுள். இந்த அகிலத்தை காக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அன்னை லலிதா திரிபுர சுந்தரி இருக்கிறாங்க. இவரை பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் தவமிருந்து வழிபடுறாங்க. யாரை? இந்த அகிலத்தை காக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய அன்னை லலிதா திரிபுர சுந்தரியை தான் யார் வழங்குறாங்க? பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் வழிபடுறாங்க. அவர்கள் முன் தோன்றி அம்பாளிடம் விஸ்வரூப தரிசனம் காட்டி அருள வேண்டும் என்று மும்மூர்த்திகளும் வேண்டுறாங்க. அதன்படியே அவர்களுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அம்பாள் காட்டுறாங்க. அப்போது அந்த தேவியினுடைய இதயத்தில் 1,00,000 இதழ்கள் கொண்ட தாமரை பூவில் ஒரு சக்தி இருக்கிறதா மும்மூர்த்திகளும் பார்க்குறாங்க. அந்த சக்தி தான் மகா சாஸ்தா. அந்த சக்தி தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று ஒரே சமயத்தில் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் மனதுக்குள்ளே நினைக்கிறாங்க. அவர்கள் நினைத்தது நிறைவேற அம்பிகை ஆசி கூறுறாங்க. அதன்படியே சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவுக்கும் ஹரிஹர அம்சமாக ஐயப்பன் என்ற பெயரில் அவதரித்தார் சாஸ்தா கடவுள். ஐயப்பனாக அவதரித்த சாஸ்தா. மிகவும் புகழ்பெற்ற இடம் பம்பை. புராண காலந்தொட்டு சபரிமலையில் அடிவாரத்தில் உள்ள பம்பை நதிக்கரையில் முனிவர்கள் பலர் குடிலமைத்து வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு ஐதீகமாக இருக்குது. மேலும் அவர்கள் பம்பையில் யாகம் செய்வதற்காக இருந்திருக்காங்க. இதனால் இந்த தலம் பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றும் கூட யாக பூஜை நடைபெறுவதை காணலாம். அப்படிப்பட்ட பம்பை நதி ஒரு பெண்ணாக இருந்தவள். ராமனும் லட்சுமணும் சீதையை தேடி பல வனங்களில் சுற்றி திரிஞ்சாங்க. அப்போது மாதங்க முனிவர் வாழ்ந்த ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அந்த குடிலில் நீலி என்ற பெண்ணும் இருந்திருக்காங்க. அவள் முனிவருக்கு பணிவிட செய்து வந்திருக்காங்க. தாழ்த்தப்பட்ட பெண்ணாக தனக்கு இறைவன் தரிசனம் கிடைக்குமா என ஏங்கி தவித்த அந்த பெண்ணை தன் அருகே அழைத்து ஆசீர்வதிச்சிருக்காரு கடவுள். அதோடு பிறப்பால் எவரும் உயர்ந்தவரும் இல்லை தாழ்ந்தவரும் இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை நிலைநாட்டியிருக்காங்க. வாழும் வாழ்க்கையில் தான் அவரவர்கள் உயர்வும் தாழ்வும் இருக்குது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் இத்தனை காலம் சேவையில் கழித்த உன்னை பற்றி புகழும் நிலை உனக்கு ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தியிருக்காங்க. அந்த பெண்ணும் அழகான அருவியாக மாறி புனித நதியாக பாய்ந்திருக்காங்க. அதுவே தற்போதைய பம்பை நதின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனை இந்த பம்பை நதிக்கு இன்னொரு பேர் இருக்குது, தட்சிண கங்கை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. sabrimalai மகர விளக்கு பூஜைக்கு முன்பு பம்பை நதிக்கரையில் விளக்கு உற்சவம்லாம் நடைபெறும். இதற்கு பேர் பம்பா உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி புகழ்பெற்ற கோவிலானது கேரள மாநிலம் பந்தனம்திட்டை மாவட்டம் பந்தனம்திட்டையிலிருந்து 65 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. sabrimalai திருக்கோவில் தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்றதும் அதிக அளவில் பக்தர்கள் வரக்கூடிய ஆலயம்தான் இந்த sabrimalai ஐயப்பன் ஆலயம். கடல் மட்டத்திலிருந்து சபரிமலையினுடைய உயரம் 1148 மீட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தை சுற்றிலும் மாளிகை புறத்தம்மன், கன்னிமூல கணபதி, வாவர் சுவாமி, கடுத்தசாமி என்ற துணை தெய்வங்கள்லாம் இருக்குது. மொத்தமாக சுமார் 65 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மகிஷி என்ற பெயர் கொண்ட அசுரபலம் மிக்க அரக்கியை கொன்ற சுவாமிக்கு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே sabrimalai அப்படின்னு சொல்கிறாங்க. 18 மலைகளுக்கு இடையே சுவாமி ஐயப்பன் கோவில் இருக்கிறதுனால இந்த கோவிலில் ஒரு மலையின் உச்சியில் உள்ளது சராசரியாக கடல் நீர் மட்டத்தில் ஒப்பிடும்போது 914 மீட்டர் உயரத்தில் காணப்படுது. மேலும் மலைகள் மற்றும் காடுகள் சூழ்ந்து அமைந்துள்ள இந்த திருக்கோவிலானது ஒவ்வொரு மலையிலும் கோவில்கள் காணப்படுது. நிலக்கல், காளகட்டி மற்றும் கரிமலை போன்ற இடங்கள்ல எல்லாம் இன்று நம்ம நடைமுறை சார்ந்த பொலிவான தோற்றம் கொண்ட கோவில்களை பார்க்கலாம். இதர மலைகளில் பழங்காலத்து கோவில்கள் எஞ்சிய பாகங்கள் இருக்குது. ஆண்டுதோறும் சுமார் 45 முதல் 50 மில்லியன் மக்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொள்கிறாங்க. உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் அதிக அளவில் புனிதம் மேற்கொள்ளக்கூடிய புண்ணியத்தலம் வந்து sabrimalai தான். சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பக்தனும் ஆலயத்தினுடைய முகத்தில் தத்துவமசி என்ற ஒற்றை மந்திரத்தை உணர்ந்து இறைவனான சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை அடைய வேணும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய அடிப்படையும் கூட. இருந்தாலும் 10 முதல் 50 வயதுக்குட்பட்ட பெண்கள் சமூக ரீதியாக இப்பயணத்தை மேற்கொள்வதில்லை. இன்னும் இந்த கோவிலுக்கு செல்வதற்கு அனுமதி கிடையாது, பெண்களுக்கு அனுமதி கிடையாது. இதற்கான முக்கிய காரணம் சுவாமி ஐயப்பன் ஒரு பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தான். அதாவது 18 படிகள் உணர்த்தக்கூடிய தத்துவம் உங்களுக்கு என்னென்னு தெரியுமா? நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. உலகியல் மயக்கங்களை கொண்ட கடவுள்களை சரணடைஞ்சோம்னா மெஞ்ஞானம் அடைய முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பொன்னால் பதியப்பட்ட சத்தியம் நிறைந்த 18 படிகளில் கடந்து சென்று ஐயப்பனை தரிசித்தோம்னா மெய்ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது 18 படிகளுக்கான காரணமும் தத்துவமாக இருக்குது. அதாவது முதல் படி காமம். பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்படுத்தி புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுது. அடுத்தது குரோதம். கோபம் குடியை கெடுத்து கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்து விடுகிறது. லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம், ஆண்டவனை அடைய முடியாது. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த ஆணையை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதுபோல் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான்.
அடுத்தது மாத்தஸ்ரியம். மனதில் பொறுமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். டம்பம், வீண் பெருமை கொண்டவர்கள். அசுர குணமானது நமக்குள் இருக்கக்கூடாது. அகந்தை, தானென்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லாத ஒரு சோக சுமை. சாத்வீகம், விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். ராஜசம், அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது. தாமஸ்தம், அற்ப புத்தியை பற்றி நிற்பது மதிமயக்கத்தினால் வினை செய்வது. ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவு தான் ஞானம்னு சொல்லலாம். அஞ்ஞானம், எல்லாம் உண்மையை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள்தான் அஞ்ஞானம் சொல்கிறது. கண், ஆண்டவனை தரிசித்து ஆனந்தம் அடைய வேண்டும். காது, ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும். மூக்கு, ஆண்டவனின் சன்னதியிலிருந்து வரும் நறுமணத்தை நுகர வேண்டும். நாக்கு, புலால் உணவை தவிர்க்க வேண்டும். வாய், கடும் சொற்கள் பேசக்கூடாது. மெய், இரு கரங்களால் இறைவனை கைப்பிடித்து தொழுதல் வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த 18 விதமான குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கைப்படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே sabrimalai தர்மசாஸ்தாவின் 18 படிகளும் உணர்த்துதுங்க. ஆன்மீக நண்பர்களே, 18 படிகள் உணர்த்தக்கூடிய தத்துவத்தை கேட்டீர்களா? அடுத்து மிகப்பெரிய முக்கியமான நெய் அபிஷேகம்தான் sabrimalai சாஸ்தா கோவிலில் மிகவும் பிரபலமானது. ஐயப்பன் கோவில் மேற்கொள்ளக்கூடிய வரும் முதன்மை சடங்கானது பக்தர்கள் அவர்களுடைய தலையில் சுமந்து வரக்கூடிய பள்ளிக்கட்டு அல்லது இருமுடியில் கைகளால் தைக்கப்பெற்ற பருத்தி துணியில் இறைவனுக்கு படைப்பதற்காக பொருள்களை வைப்பதற்கு இரு அறைகள் கொண்ட பை இருக்கும். அதில் புனித நெய்யை கொண்டு சுவாமி ஐயப்பனுடைய மூல விக்கிரகத்தின் மீது ஊற்றப்படும் நெய் அபிஷேகம்தான் இந்த நெய் அபிஷேகம். ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவின் புனித சேர்க்கையை குறிக்கும் தத்துவமாக இது கருதப்படுது. முதன்முறையாக பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் கன்னிசுவாமிகள்னு சொல்கிறது குங்கும நிறம் கொண்ட இருமுடியை சுமந்து வர வேண்டும். குங்குமம் நிறம் கொண்ட இருமுடியை சுமந்து வரணும். இதர புனித பயணம் மேற்கொள்ளவர் கருப்பு அல்லது நீல வண்ணத்திலான இருமுடிகளை பயன்படுத்துவாங்க. ஆன்மீக நண்பர்களே, இன்று sabrimalai ஐயப்பன் கோவிலை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்தி இந்த infokingmohan youtubechannel subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.